ஆ அப்படிங்களா, சரி. ஆ சரி. ஆ ஆ சரிங்க.
மக்களே, நாங்கள் வடவள்ளிக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், குழுவை வந்து க்ளோஸ் பண்ணுறக்காக வந்திருக்கிறோம். லோன் வாங்கியிருந்தோம் குழுவில், அதை வந்து க்ளோஸ் பண்ணுறக்காக அம்மாவும் நானும் வந்திருக்கிறோம். பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் கூட வடவள்ளியில் தான் இருக்கிறாரு. ஆமாம் மக்களே, கஸ்தூரி நாயக்கன் பாளையம் வந்து பார்த்திங்கன்னா வடவள்ளியில் தான் இருக்குது. குழுவை ஜாயிண்ட் பண்ணி சேர்த்து விட்றது பிரச்சனை இல்லை. மற்றவங்க கட்டலைன்னா அப்புறம் நம்ம உள்ளே போய் நிற்கணும், அது வந்து ஆகாது. அவ்வளோ மக்களே, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அம்மா நானுமே கிளம்புறோம். க்ளோஸ் பண்ணியாச்சு, இனி லோனு வேண்டாம், அவ்வளோதான். காய்கறி ம்
கேரட் பீன்ஸ் வாங்கிக்கலாமா? எவ்வளோண்ணா ஒரு கேரட்டெல்லாம்?
மக்களே வணக்கம். மக்களே எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் டெய்லி அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்ருங்க, மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே, எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆயிடுவீங்க. அப்புறம் நம்மளுடைய வீடியோ சூப்பர் சூப்பரான வீடியோலாம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து இங்கே திண்ணையில் வந்து உட்காந்துருக்கோம்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை மக்களே, நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறோம். அது என்ன ஆஃபீஸ்னால் இந்த லோன்லாம் கொடுப்பாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அப்படிங்களா, சரி. ஆ சரி.
இந்த லேடிஸுக்கு லோன்லாம் கொடுப்பாங்க, அங்கே தான் வந்திருக்கிறோம்.
ஆ ஆ சரி.
எதுக்கு வந்திருக்கோம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதெல்லாம் சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஜெராக்ஸ் எடுக்க சொல்லியிருந்தாங்க. ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்காக வெளியே போயிட்டுருக்கேன். பாருங்கள், எங்கள் அம்மா நின்றுட்டு நானும் வரட்டுமான்னு கேட்டாங்க. வாமான்னு சொல்லி எங்கள் அம்மாவையும் கூப்பிட்டு நான் போயிட்டுருக்கிறேன். பாருங்கள் மக்களே, நாங்கள் வடவள்ளிக்கு வந்திருக்கிறோம். பாருங்கள், குழுவை வந்து க்ளோஸ் பண்ணுறக்காக வந்திருக்கிறோம். லோன் வாங்கியிருந்தோம் குழுவில், அதை வந்து க்ளோஸ் பண்ணுறக்காக அம்மாவும் நானும் வந்திருக்கிறோம். பாருங்கள், இங்கே அங்கே வடவள்ளி தான் நிற்கிறோம். இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கஸ்தூரி நாயக்கன் கஸ்தூரி நாயக்கன் பாளையம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குன்னு வடவள்ளியில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும்.
க்ளோஸ் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். பாருங்கள், பின்னாடி காட்டுறோம். எனக்கு தெரிஞ்சதுன்னா கண்டுபிடிச்சிக்குங்க. ஆனால் எங்கே ஏது நான் சொல்லலை. கஸ்தூரி நாயக்கன் பாளையம் அந்த இடத்துல மட்டும் நான் சொல்கிறேன். வடவள்ளியில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும். ஓகே மக்களே, க்ளோஸ் பண்ணிவிட்டு போகலான்ட்டு வந்திருக்கிறோம். வாங்க, அடுத்தது என்னென்னு பார்க்கலாம். மக்களே, நம்ம இப்போ கஸ்தூரி நாயக்கன் பாளையத்தில் தான் நின்றுருக்குறோம். லோனு எழுதுறதுக்கு வந்துருந்து சொல்லியிருந்தோம், நான் தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், நம்ம சப்ஸ்கிரைபர் கூட வடவள்ளியில் தான் இருக்கிறாரு. ஆமாம் மக்களே, கஸ்தூரி நாயக்கன் பாளையம் வந்து பார்த்தீங்கன்னா வடவள்ளியில் தான் இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வடவள்ளியில் தான் இருக்கிறாரு. சப்ஸ் நம்ம ஒருத்தருங்கன்னு கிடையாது, ரெண்டு மூணு பேர் வடவள்ளியில் தான் இருக்கிறாங்க. ரொம்ப நம்மளுக்கு தெரிஞ்சவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒருத்தர் ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாரு. அவர் பேர் சொல்லலை, அவர் வடவள்ளியில் தான் இருக்கிறாரு. அவருக்கு திடுதிப்புன்னு சொல்லாமல் வந்துட்டேன். ஏன்னா அவர் ஒருக்கா சொல்லிட்டு வாங்க உங்களை மீட் பண்ணுனாரு. ஒரு அர்ஜென்ட்டாக வந்தாச்சு, திடுதிப்புன்னு வந்திருக்கிறோம். அதனால் சொல்ல முடியல. தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க, சாரி கேட்டுக்கிறேன் அவர்கிட்ட. ஏன்னா நாங்கள் ஒரு லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்காக வந்திருக்கிறோம். திடுதிப்புன்னு வந்தனாலும் கொஞ்சம் பண்ண முடியல. ஓகே மக்களே, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இடமெல்லாம் பாருங்கள், எங்கெல்லாம் காலி இடமா இருக்குது, எவ்வளோ விவசாய பூமியாக இருக்குது பாருங்கள். மேக்ஸிமம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாய பூமி இந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கெல்லாம் வந்து அவ்வளோவா டெவலப் ஆகலை, இன்னும் இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்கு. பாருங்கள், அம்மா வந்து அந்த கடையில் வந்து இந்த கடையில் வந்து இந்த கடையில் வந்து ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க, அதனால் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சூப்பராக இருக்குதா இடம்? ஓகே மக்களே, லோனு வாங்கலான்னு தான் பார்த்தோம். எச்சா லோன் வாங்கி கடன் வாங்குறதுக்கு லோனவே வேண்டான்னு முடிவு பண்ணிட்டு தான் நாங்கள் லோனை க்ளோஸ் பண்ணுறோம். ஏன் நாங்களாக க்ளோஸ் பண்ணல, அவங்க வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அதான் உண்மையான விஷயம். ஏன்னா நாங்கள் வந்து கரெக்டாக கட்டிகிட்டு இருக்கிற ஆளுங்க. ஆனால் மற்றவங்க ரெண்டு பேர் லேட்டாக கட்டுறனால எங்களுக்கு வந்து அது வந்து இதாகுது. ஏன்னா ஒரு குழுவுன்னு எடுத்துட்டிங்கன்னா அஞ்சு பேர் இல்லைன்னா பத்து பேர் ஜாயிண்ட் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஒரு குழுவை நடத்த முடியும். ஆனால் எங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு பேர் கரெக்டாக கட்டினா ரெண்டு பேர் கரெக்டாக கட்ட மாட்டுறாங்க. அதனால தான் நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம். நாங்கன்னு க்ளோஸ் பண்ணுறது கிடையாது, அவங்களே க்ளோஸ் பண்ணிடுங்கம்மா, நீங்கள் வேண்டாம் க்ளோஸ் பண்ணிடுங்கன்ட்டாங்க. முடிஞ்சால் நீங்கள் வந்து ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ சேர்த்து குழு நடத்துங்க அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வேண்டாம் எங்களுக்கு. அதனால தான் நாங்கள் க்ளோஸ் பண்ணிடலான்ட்டு வந்திருக்கிறோம். குழுவை ஜாயிண்ட் பண்ணி சேர்த்து விட்றது பிரச்சனை இல்லை, மற்றவங்க கட்டலைன்னா அப்புறம் நம்ம உள்ளே போய் நிற்கணும், அது வந்து ஆகாது. எதுக்கு லோனே வேண்டான்னு முடிவு பண்ணிவிட்டு கடனே வேண்டான்னு தான் க்ளோஸ் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கிறோம். ஓகே மக்களே, என்ன பண்ணுறது? சரி, இதை நம்பி நாங்கள் அடுத்த லோனு எப்படியும் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா இந்த மாதிரி வரும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வரல.
இல்லை, அவங்களுக்கு ஜெராக்ஸ் வேணும்.
ஓகே, அங்கே போய் மீட் பண்ணலாம்.
பழைய
ம்
பணத்தோட வண்டி.
ஓகே மக்களே, நான் கிளம்பும்போது அப்படியே மீட் பண்ணுறோம். ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஆஃபீஸில் தான் இருக்கிறோம். இது எந்த ஆஃபீஸு, இதோட பேர் என்னங்கிறதெல்லாம் நம்ம காட்டக்கூடாது, அவங்க அனுமதி இல்லாமல் காட்டக்கூடாது. அதனால தான் எங்கள் மூ முகத்தை மட்டும் தான் காட்டுறோம். அதனால தான், ஏன்னா நம்ம அவங்க அனுமதி இல்லாமல் காட்டக்கூடாது. ஓகே மக்களே, இப்போ நாங்கள் உட்காண்ட்ருக்குறோம். முடிஞ்சளவு நாங்களும் கேட்டோம், லோன் பண்ணுங்க, நாங்கள் கரெக்டாக கட்டுறோன்னு சொல்லி கேட்டோம். ஆனால் அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் வேணால் தனியாக லோன் வேணால் நடத்துங்க, ஒரு பத்து பேர்த்த சேர்த்தி நீங்கள் லோன் வேணால் நடத்துங்க அப்படின்னாங்க. நாங்கள் நடத்துறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் பத்து பேர் கரெக்டாக கட்டுவாங்களா, அதுதான் பிரச்சனை. பத்து பேரில் நாங்கள் கட்டுறோம், ஒரு அஞ்சு பேர் கட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு அஞ்சு பேர் பேலன்ஸ் கட்டுவாங்களா, இல்லை எத்தனை பேர் கட்டுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது. நம்ம கரெக்டான ஆளுங்களை சேர்த்துவோம். ஆனால் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு கட்டலைன்னா கடைசியில் நாங்கள் தான் கட்ட வேண்டியதாக இருக்கும். கடைசியில் அது பெரிய பிரச்சனை ஆயிரும். அதுவும் இல்லாமல் காலையில் ஆறு மணிக்கே வந்து ஆஃபீஸராக வந்தெல்லாம் வந்துடுவாங்க. அப்புறம் நம்ம ஆறு மணிக்கே பணத்தை வாங்கி ரெடி பண்ணி கட்ட வேண்டியதாக இருக்கும். அதனால் நம்ம லோனு தனியாக நடத்த முடியாது சொல்லியாச்சு. ஓகே, இருந்தாலும் நம்பர் கொடுத்தாரு, உங்களால் முடிஞ்சால் நடத்துங்கன்னு இருக்காங்க. ஓகே, நாங்களும் பார்க்கலான்ட்டு வந்தாச்சு. இப்போ வந்து எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்கள்.
பின்னாடி ஒரு ஸ்கூலு மாதிரி ஏதோ இருக்குது, என்னன்னு தெரில. இங்கே தான் ஒரு ரோட்டில் நின்றுருக்குறோம். இது எந்த ஏரியானா main road, Marudhamalai main road, Marudhamalai main ரோட்டில் நிற்கிறோம் பாருங்கள். அவ்வளோ மக்களே, வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அம்மா நானுமே கிளம்புறோம். க்ளோஸ் பண்ணியாச்சு. இனி லோனு வேண்டாம், அவ்வளோதான். இதோட க்ளோஸ் பண்ணிவிட்டு லோன் கடனே வாங்கக்கூடாது இனிமேல், முடிவு பண்ணியாச்சு. ஓகே மக்களே, இனி போகும்போது அப்படியே பார்க்கலாம்.
மக்களே, அப்படியே வர வழியில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம சிவானந்தா மில்லுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம சந்தை ஒரு சந்தை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மொத்தமாக கொடுக்குற வாங்குகிற இடம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிங்களாம் வந்து வாங்கிட்டு போகிற இடம். அந்த சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து வீட்டு காய்கறி வாங்கலான்ட்டு வந்திருக்கிறோம். அங்கே மேக்ஸிமம் தரமாட்டாங்க, சில இடத்துல தான் கொடுப்பாங்க. நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துடலான்னு வாங்கிட்டு வந்தோம். சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரொம்பவும் சீப்பாக கிடைக்கும். பாருங்கள், இதுதான் எம்ஜிஆர் மொத்த காய்கறி மார்க்கெட்னு போட்டிருக்கா. மேட்டுப்பாளையம் ரோட்டில் தான் இந்த க க மார்க்கெட் இருக்குது. அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் தெரியும். மக்களே பார்த்தீங்கன்னா நாங்கள் கேரட்டு அப்புறம் இஞ்சி இதெல்லாம் வாங்கணும். மக்களே உங்களுக்கு சைடில் கொடுக்குறோம் பாருங்கள், பார்த்துக்குங்க. இந்த ரேட்டு தான் வாங்கணும். ஓகே மக்களே, நீங்களும் வந்து இந்த கடையில் விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவும் கம்மி, வியாபாரிகளுக்கெல்லாம் ரொம்ப இது நல்ல ஒரு ரேட்டு, கம்மியான ரேட்டுக்கு வாங்கலாம். வியாபாரம் பண்ணுறவங்களாம் இந்த மாதிரி வாங்கி கம்மியான ரேட்டுக்கு வாங்கி வியாபாரம் பண்ணலாம். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.